Sakthi Varahi யூடியூப் சேனலுக்கு என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக அதாவது ஒரு மனிதனுக்கு நோய் வருவது சூழ்நிலையின் காரணமாகத்தான். ஆனாலும் கூட ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் கடுமையான நோயினால் பாதிக்கப்படுகின்றார் என்றால் அதுக்கு காரணம் கர்மா தான் காரணம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதை போல நமக்கு வருகின்ற இனம் புரியாத புரிபடாத நோய்க்கெல்லாம் முன் ஜென்மாவினுடைய கர்மாவே நோயாக நம்மை படாத பாடுபடுத்தும். கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் அத்தனையும் மருத்துவம் சார்ந்த செலவாகவே போய்விடும். சொன்னா சும்மாவா சொன்னார்கள் பெரியவர்கள், சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த வகையில் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இனி என்ன பண்ண போகிறோம் என்று கலங்கி நிற்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மருந்து தான் என் தாய் வாராகி. வாராகிலேயும் பார்த்தீங்கன்னா மகிஷ வாராகி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத sakthi. என் அன்னை வாராகியினுடைய இன்னொரு அம்சம்தான் வார்தாளி. என் தாய் வாராகியே ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம். ஆனாலும் அந்த வாராகியின் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துக்கும் ஒரு அற்புதம் தான் என் தாய் வார்தாளி. இந்த வார்தாளியினுடைய வழிபாடு நீங்கள் என்ன பண்ணணும்னா, திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரருடைய ஆலயம், அந்த ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பஞ்சமுக வாராகி என்று சொல்லக்கூடிய மகிஷத்தின் மேல் இருந்த ஒரு மகாராணி உட்கார்ந்திருக்கின்றாள். இந்த அன்னைக்கு வெட்டி வேறு மாலைன்னு சொல்லுவாங்க. வெட்டி வேறு மாலை சார்த்தி வழிபடுவது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அது எந்த நோய்க்குன்னு பார்த்தா ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு மருந்து இருப்பது போல் இன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு மருத்துவர் இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு இடம் இன்றைய காலகட்டத்தில் கடுமையாக மனிதனை பாட்டுகின்ற மனதை வருத்தக்கூடிய ஒரு நோய்னா சர்க்கரை வியாதி என்று சொல்லக்கூடிய சுகர். அந்த நோய் தீர வேண்டுமானால் என்னுடைய அனுபவத்தில் இந்த வாராகி வழிபாடு, வாராகியை வெட்டி வேர் கொண்டு வழிபடுவது மிகப்பெரிய ஒரு தாக்கம். என்னுடைய அனுபவம் எத்தனையோ பேர் இந்த ஆலயம் வந்து வாராகிக்கு வெட்டி வேறு மாலை வரும்பொழுதே நீங்கள் வெட்டி வேறு மாலையை கடையில் வாங்கிட்டு வந்துடணும். அந்த மாலையை இந்த அன்னைக்கு சாத்தி வழிபடுவது கடுமையான அந்த சுகர்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதியிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அந்த வாராகிக்கு அந்த சாத்தப்பட்ட அந்த வெட்டி வேறு மாலையை அன்னைக்கு சாத்தி அந்த மாலையை திரும்பவும் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணும். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை வச்சு அந்த வேர் வெட்டி வேர் மாலையிலேருந்து சில வேர்களை எடுத்து தண்ணீரில் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கடுமையான அந்த சர்க்கரை வியாதி என்று சொல்லக்கூடிய இருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை என் அன்னை மருத்துவ இருந்து சொல்வாங்க. தாயுமானவர் என்றெல்லாம் சொல்வார். வாராகி வந்து உக்ர தேவதை மட்டும் இல்லைங்க, மருத்துவம் சார்ந்த ஒரு அற்புத தேவதை. உடல் ரீதியான எந்த பாதிப்பு வந்தாலோ மன ரீதியான எந்த பாதிப்பு வந்தாலோ நம்மை காக்கின்ற ஒரு தாய் என் அன்னை வாராகி. கலக்கம் இல்லாத ஒரு மனசு, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ என் தாய் துணை செய்வார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு சோழி பிரசன்ன ஜோதிடராக இருப்பதனால எத்தனையோ விதமான மனிதர்களை சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். சில விஷயங்களை நாம் கலங்கித்தான் போகின்றோம். ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு முறை ஒரு ஜோதிடர் இருந்த நிலையில் என்னை பார்ப்பதற்காக ஒருவர் வந்திருந்தார். பார்த்தா அழுக்கடைஞ்ச உடைய, க தலையெல்லாம் கசங்கி இருந்தது, கையில் ஒரு மஞ்சள் பை. அவர் என்னை கொடுத்து என்ன விஷயம் என்று கேட்டபொழுது நான் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று கூறினார். அவர் நிலையை பார்க்கும்பொழுது மிகவும் பரிதாபகரமான நிலை, சாப்பிட்டே பல நாட்கள் ஆகியிருக்கும் போல் இருக்கின்றது. சரி கொடுங்க என்றோன்னா அந்த மஞ்சள் பையிலிருந்து அந்த அவருடைய ஜாதகத்தை காண்கிறார். அது எப்போ கீழே விழுந்தோன்னு இத்து போயிருந்தது. அதை நான் பிரித்து பார்க்கின்றேன். பார்த்தவுடன் அதிர்ந்து போய்விட்டேன். சரி இன்னைக்கு போயிட்டு நீங்கள் நாளைக்கு வாங்க பார்க்குறேன்னு. உடனே ஐயா நாளைக்கு வருகின்ற அளவிற்கு எனக்கு நேரமோ பொருளாதாரமோ இல்லை, இதையே கடன் கூட வாங்கி தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் என்று அவர் கலங்கியிருக்கிறேன். இல்லைங்க நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க என்று கூறிய பொழுது என் துணைவியார் சொல்கிறாங்க, ஏங்க அவர் தான் சொல்கிறார்ல, அவர்கிட்ட பணம் இல்லை, இல்லை வருவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற பார்த்து சொல்ல வேண்டியது தானே என்று கூறிய பொழுது நீ அமைதியாக இரு என்று கூறினேன். அவரும் நகர்ந்து விட்டார். மறுநாள் பார்க்குறேன், மறுநாள் பார்த்தா அவர் வந்து நிற்கிறார். நான் அதிர்ந்து போய்விட்டேன். அவர் அதிர்ந்து போய்விட்டேன். நீ எப்படி ஐயா உயிரோடு இருக்கின்றாய், என்ன என்ன நடந்தது, எனக்கு அதிர்ந்து போய் பார்க்கிறேன், எப்படி நீங்கள் வந்தீங்க என்று கேட்கின்ற பொழுது அதிர்ந்து போய்விட்டேன். என் துணைவியார் கேட்கிறேன், ஏங்க என்னங்க விஷயம் கேட்ட பொழுது இவருடைய ஜாதகத்தில் இப்படி ஒரு நிகழ்வு, இதை செய்தால் மட்டுமே இவர் உயிரோடு இருக்க முடியும், இதை செய்வதற்கு அவருடைய சாத்தியக்கூறே இல்லை என்று. என்னங்க அப்படி என்று கேட்டபோது அவர் சொல்ற, ஒரு ஆலயம் கட்ட வேண்டும். நான் அதாவது இன்னைக்கு ஆறு மணிக்குள்ள, மாலை ஆறு மணிக்குள்ள ஒரு ஆலயம் கட்டி அது கும்பாபிஷேகம் இவர் நடத்த வேண்டும். அவ்வாறு நடத்தினால் மட்டுமே இவர் உயிர் பிழைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இவர் எப்படி பிழைத்து வந்திருக்கின்றார், நான் என்ன என்னுடைய ஜாதகம் பொய்த்து விட்டதா, நான் கற்ற கல்வியெல்லாம் தடுமாறி போய்விட்டதா என்று கூறிய பொழுது நான் அவர் கையை பிடித்து கொண்டேன். அவர் கேட்கிறேன், ஐயா என்ன நடந்தது என்று கூறிய பொழுது அவரும் நடுங்கி போய்விட்டார். அவர் சொன்ன ஒன்றும் இல்லைங்கய்யா, கோயில் கட்டுற அளவுக்குலாம் எனக்கு வசதி இல்லை, நீங்கள் எனக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னோம்னா அங்கேயே தொடக்கம் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். வரும்பொழுது பார்த்தால் ஒரு மண்டபம், ஒரு ஒரு சிவன் கோவில். அந்த கோயில் எப்போ இடிந்து விடுங்கிற ஒரு சூழ்நிலை. நான் வந்து கொண்டிருக்கும்போது மழை வந்துடுச்சு. எங்கே த நிற்பதுக்கு கூட எனக்கு இடம் இல்லை. ஓடி போய் அந்த மண்டபத்தின் ஓரமாக நின்றேன். அந்த மண்டபத்தின் ஓரமாக நின்று பொழுது மழை வலுத்து விட்டது. உடனே நான் பார்த்தேன், அந்த மண்டபம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஒழுகிட்டே இருந்தது. அப்போ என் மனசு தோண்டியது, என்னிடம் மட்டும் பணம் இருந்தால் இந்த மண்டபத்தை சீர்படுத்தி இருப்பேன் என்று நினைக்கும்போது உள்ளே பார்க்கும்போது கருவறையில் விளக்கு இருந்தது, தீபம் எரியவில்லை. காரணம் எண்ணெய் இல்லை. அடடா, நம்மிடம் பணம் இருந்தால் ஒரு வேளையாவது இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு எண்ணெய் கொடுத்திருப்பேனே, திரி கொடுத்திருப்பேனே, நித்தம் திருவிளக்கு எரிய வழி செய்திருப்பேனே என்று நினைத்தது. ஆண்டவனுடைய ஆலயம், அந்த ஆலயத்தில் ஒரு மேனியில் ஆடை இல்லாமல் இருந்தது. அடடா, என்னிடம் பணம் இருந்ததுனால் ஒரு நல்ல ஆடை என்று நினைக்கும் பொழுது அங்கங்கேயும் சிதிலமாகி இருந்தது. கையில் பணம் இருந்தால் முடிவாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பேனே என்று என் விதியை நினைத்து சிரித்து விட்டேன். நாளை என்பதே எனக்கு தெரியாது என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஆலய கும்பாபிஷேகத்தை பற்றி ஒரு கனவா, பரவாயில்லை என்று என் மனதுக்குள்ள ஒரு ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் செய்தேன் என்று கூறிய பொழுது நான் சிவனின் திருவிளையாடல் நினைத்து, இறைவனின் திருவிளையாடல் நினைத்து, தெய்வத்தை நினைத்து திகைத்து போய்விட்டேன். செய்தால் மட்டுமல்ல, மன ரீதியாக ஒரு மனக்கோயிலை கட்டினார் அல்லவா.
திருநின்ற ஊரில். அந்த நிலையில் இவர் தன்னுடைய வறுமையிலும் தன்னுடைய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் கூட மனத்தால் அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ததை ஈசன் ஏற்றிவிட்டான். அதுக்கப்புறம் நடந்ததுதாங்க ஒரு விஷயம். அவர் அவ்வாறு நினைத்தபோது பார்த்தீங்கன்னா அவருக்கு தலைக்கு மேலே ஒரு நல்ல பாம்பு படையெடுத்து சீறியது. பயந்து போயிட்டு அவர் அந்த இடத்தை விட்டு அவர் வெளியே ஓடி வருகின்றார். வெளியே வந்து நிற்கும் பொழுது அந்த மண்டபம் இடிந்து விழுந்தது. ஆக ஒரு தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனது என்பது போல அவருடைய வாழ்வு இதுதான் காரணம். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் முடிந்தால் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் உடல் ரீதியாக மன ரீதியாக ஈடுபடணும். இல்லை என்றால் மனத்தளவில்லாத இறைவனை நினைத்து கொள்ள வேண்டும். அதுதானே அதாவது வாழ்க்கையில் இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். இன்னும் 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 என் மனமானது இறைவனை நோக்கி நகர்ந்தது. நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் ஈசன் நூறு அடி எடுத்து வைப்பான். அந்த நிகழ்வு தாங்க என் வாழ்க்கையில் திரு திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் இடத்துல ஒரு சிவாலயம் கட்டி முடிப்பதற்கான ஒரு பணியை தந்தது. காரணம், நம்முடைய வாழ்க்கையில் வாழ்கின்ற காலம் புனரபி ஜனனம் புனரபி மரணம், இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் இப்போ எடுத்துகிட்டு போகிறது எதுவுமே இல்லைங்க. காதற்ற ஊசியும் வாராது கான் கடைபிடிக்கு. அந்த வகையில் நாம் வாழ்கின்ற காலத்தில் ஆலயம் கட்ட முடியுதோ இல்லையோ, எத்தனையோ ஆலயங்களுக்கு நாம் பணி செய்யலாம். அதைத்தான் அப்பர் பெருமான் உழவார பணி என்று செய்தார். செய்து பார்ப்போம். வாழ்கின்ற காலமல்ல, நாம் மரணத்துக்கு பிறகும் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகும் புண்ணியத்தை நாம் சேர்ப்போம்.